Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் ஏழு. ரித்தி ஆரோனையே மிரட்சியோடு பார்த்து கொண்டிருக்க, அப்படி என்னடி பணத்து மேல இவ்வளவு வெறி, அதுக்காக குடும்பமே என்ன வேணும்னாலும் செய்ய தயாராகிட்டீங்க, சீ வெட்கமா இல்ல, இதுக்கு என்ன பெயர் தெரியுமா என முகத்தை அருவருப்போடு சுழித்தபடியே ஆரோன் கேட்கவும் ரித்திக்கு இந்த நொடியே உயிரை மாய்த்து கொள்ளலாம் போல் இருந்தது. அவள் செய்தது தவறுதான், இல்லை என அவள் எப்போதும் சொல்லவே இல்லை. ஆனால் அதற்கு ஆரோன் கூறுவது போல் பணம் காரணம் இல்லையே, அவன் மேல் இவள் கொண்டிருந்த காதல்தானே காரணம். ஆனால் அதை இப்போது சொன்னால் யாருமே நம்ப போவதில்லை என உணர்ந்தவளுக்கு அன்று இவர்கள் திருமணம் நடக்கும் முன் அன்பரசி இவர்களிடம் பேசிய காட்சி நினைவுக்கு வந்தது. அதற்கு பின்பும் இவர்கள் சொல்வதை யார் நம்புவார்கள் என்று கசப்பாக நினைத்து கொண்டவள் அப்படியே அழுகையோடு பதிலின்றி நின்றிருக்க அவளின் அந்த அமைதியே ஆரோனை மேலும் வெறியாக்கியது. எவ்வளவு அழுத்தம் இருந்தா என் வாழ்க்கைக்குள்ளேயே திட்டம் போட்டு வந்திருப்ப, நினைச்சத சாதிச்சிட்டோங்கிற திமிர்தானே உன்னை இப்படி என் முன்ன அழுத்தமா நிக்க வைக்குது. உன்கிட்ட இனி பேச்சே இல்ல, எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிக்கிறேன் என மனதில் எண்ணிக்கொண்டவன் அவளை ஒரே உதறலில் தள்ளிவிட்டு அறைக்குள் சென்று கதவை அடைத்து கொண்டான்.
அதில் அருகில் இருந்த சுவரில் சென்று மோதிக்கொண்ட ரித்தி தன் நெற்றியை பிடித்து கொண்டாள். சரியாக அலங்கார வளைவுக்கான கூர் முனையில் சென்று மோதியிருந்ததில் தலை விண் விண் என தெரித்தது. ஆனால் அதில் உண்டான வலியை விட ரித்திக்கு பணத்திற்காக எதுவும் செய்பவள் என்று ஆரோன் சொல்லி சென்ற வார்த்தைகளே அதிகம் வலியை கொடுத்தது. நான் உங்களை எவ்வளவு விரும்புறேன்னு உங்களுக்கு புரியவே இல்லையா மாமா? எனக்கு உங்களை பிடிக்க ஆரம்பிச்சப்போ நீங்க யார் என்னன்னு எல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது மாமா. நீங்க எங்க சொந்தம்னு கூட அப்போ எனக்கு தெரியாது. உங்களை எனக்கு ஏன் அவ்வளவு பிடிச்சதுன்னு இப்போ வர எனக்கு புரியல. ஆபத்துல இருக்க ஒரு பொண்ண ஒருத்தர் காப்பாத்தினதுக்காக அந்த பொண்ணுக்கு அவர் மேல காதல் வந்துடுமா என்னன்னு நானே எத்தனை முறை என்னையே கேட்டு பார்த்திருப்பேன் தெரியுமா? அதுக்கும் எனக்கு பதில் தெரியல. நீங்க எனக்கு எட்டா கனின்னு தான் நான் விலகியே இருந்தேன். ஆனா என் மனசு விலகி நிக்கலையே, நான் என்ன செய்ய? கிடைக்கவே வாய்ப்பில்லைன்னு நினைச்ச ஒரு அரிய பொக்கிஷம் நம் கைக்கு வரும்போது வேண்டாம்னு தூக்கி போட்டுடுவோமா என்ன? அப்படிதான் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச போது இதை தவிர உங்களை சொந்தமாக்கிக்க எனக்கு வேற வாய்ப்பு கிடைக்காதுன்னு புரிஞ்சு அதை பயன்படுத்திக்கிட்டேன். அது தப்புதான். ஆனா எனக்கு என் காதலை அடைய வேற வழி தெரியலையே, நான் என்ன செய்ய? ஆனா அதுவே இவ்வளவு தப்பா உங்க மனசுல என்ன பதிய வைக்கும்னு எனக்கு அப்போ தெரியலையே. தெரிஞ்சு இருந்தா நிச்சயமா இதுக்கு நான் சம்மதிச்சு இருக்கவே மாட்டேன். எப்படியாவது பேசி என் மனச உங்களுக்கு புரிய வச்சிடலாம்னு தான் நினைச்சேன். ஆனா நீங்க இப்படி பேச விடமாட்டீங்கன்னு எனக்கு அப்போ தெரியலையே என அவனிடம் சொல்ல முடியாததையெல்லாம் மனதிற்குள் சொல்லியவாறு மீண்டும் அந்த ஈரத்தரையில் அமர்ந்தவளின் நினைவுகள் அந்த நாட்களை நோக்கி பயணித்தது. சக்கரவர்த்தி குழுமம் கட்டிடங்கள் கட்டும் நிறுவனம். தலைமுறை தலைமுறையாக யாராலும் அசைக்க முடியாத இடத்தில் இருக்கும் நிறுவனம். அவர்கள் எடுத்து செய்யும் வேலைகள் சாதாரணமாக இருக்காது. சக்கரவர்த்தி குழுமம் ஒரு ப்ராஜெக்டை கையில் எடுக்கிறது என்றால் அது மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கும் இடத்தில் இருக்கும் ப்ராஜெக்டாகத்தான் இருக்கும் என்ற பெயர் இவர்களின் நிறுவன பெயரோடே தங்கிவிட்டது எனலாம். மிக பெரிய நிறுவனங்களும் தொழில் அதிபர்களும் இவர்களை தேடி வந்து தங்கள் வீடு மற்றும் அலுவலகம் கட்டி கொடுக்கும் பொறுப்பை ஒப்படைப்பார்கள். அது அவர்களுக்கும் தனி கௌரவம். என் ஆபீஸ் சக்கரவர்த்தி குரூப்ஸ் கட்டினது என்று பெருமையாக வெளியே சொல்லும் அளவிற்கு இவர்களின் நிறுவனத்திற்கு தனி கௌரவம் உண்டு. அதோடு நகரின் முக்கிய பகுதியில் இருக்கும் வானுயர அடுக்குமாடி குடியிருப்பு பல இவர்களால் கட்டப்பட்டதுதான். பெரும் பணம் படைத்தவர்களே இவர்களுக்காக வருடக்கணக்காக காத்திருந்து இவர்களின் நிறுவனத்தில் தங்கள் தேவையை நிறைவேற்றிக் கொள்ளவே நினைப்பார்கள். அந்த அளவிற்கு அடுத்த நான்கு வருடங்களுக்காவது இவர்களின் டைரி அடுத்தடுத்த வேலைகளில் நிறைந்து இருக்கும். இந்நிலையில்தான் இரண்டு வருடங்களுக்கு முன் எதிரி நிறுவனத்தில் பணம் வாங்கிக் கொண்ட இவர்களின் மேனேஜர் ஷியாம் இவர்கள் காலம் காலமாக கட்டி காப்பாற்றி வந்த அந்த பெயர் கைவிட்டு போகும் அளவுக்கான ஒரு சூழலை உருவாக்கினான். வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றின் மிகப்பெரிய ப்ராஜெக்ட் இங்கு உருவாக இருக்க, பெரிய நிறுவனங்களை டெண்டர், பிளான் மற்றும் பட்ஜெட் என பல கட்டங்களில் தேர்வு செய்து பொறுப்பை ஒப்படைக்கும் பணிகள் நடந்து கொண்டிருக்க, அதற்கான அத்தனையையும் ஆரோன் தன் நேரடி மேற்பார்வையில் செய்து முடித்து இருந்தான். ப்ராஜெக்ட் கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகமே இல்லாமல் எப்போதும் போல் இப்போதும் ஆரோன் மற்றும் அவி திடமாகவே இருக்க, அரசனுக்குத்தான் லேசாக பதட்டம் இருந்தது. அப்போதும் சக்கரவர்த்தி உறுதியாகவே இருந்தார். இந்நிலையில்தான் குப்தா குரூப்ஸ் என அனைவராலும் அறியப்பட்ட செயின் ஆஃப் ஹோட்டல்ஸ் குழுமத்தின் தலைவர் குப்தா ஒரு நாள் ஆரோனுக்கு அழைத்து இருந்தார். அவர் வேறு ஒரு வேலையாக பேச்சுவார்த்தைக்கு சென்று இருந்த இடத்தில் இவர்களின் எதிரி நிறுவனமான கே கே அன்கோ எம்டியிடம் சக்கரவர்த்தி குரூப்ஸ் மேனேஜர் ஷியாம் பேசிக் கொண்டிருந்ததை கேட்க நேர்ந்ததாக சொல்லி அவர் அனைத்தையும் விளக்கினார். ஆரோனின் தாத்தா மேல் குப்தாவுக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. அதோடு தொழில் போட்டி என்பது ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும் என நினைப்பவர் குப்தா. அசிங்கமாக இப்படி முதுகில் குத்தி வெற்றி பெறுவது வேறு, வேலை செய்வதற்கு சமம் என்ற எண்ணம் அவருக்கு உண்டு. அதனால் அவர்களின் இந்த குறுக்கு வழி வெற்றி பெறக்கூடாது என்று ஆரோனை அழைத்து அனைத்தையும் சொல்லிவிட்டார் குப்தா. அவரளவுக்கு ஆரோன் தொழிலில் நியாய தர்மம் பார்ப்பவன் இல்லை. ஜெயிக்க வேண்டுமானால் எந்த எல்லைக்கும் செல்பவன்தான் என்றாலும் தன்னிடமே விளையாடி பார்க்க நினைத்தவர்களுக்கு தரமான பதிலடி கொடுக்க நினைத்தான் ஆரோன். அதன்படி சத்தமில்லாமல் அத்தனையையும் செய்து முடித்து எதுவுமே தெரியாதது போல் வழக்கம் போல அனைத்தையும் மேனேஜரே செய்வது போல் ஒரு தோற்றத்தை உருவாக்கி அவர்களுக்கே வெற்றி என நம்ப வைத்து இறுதி நொடியில் அனைவரின் முன்பும் அதை தட்டி பறித்து அவர்களை மண்ணை கவ்வ வைத்திருந்தான் ஆரோன். இதை கொஞ்சமும் எதிர்பாராதவர்களுக்கு ப்ராஜெக்ட் கிடைக்காமல் போன அதிர்ச்சி ஒரு புறம் என்றால், அது ஆரோனுக்கே எப்படி கிடைத்தது என்ற குழப்பம் ஒருபுறம் என பதில் அறியாமல் திகைத்தவர்கள் குழப்பத்தோடு அங்கிருந்து செல்ல மேனேஜர் ஷியாமோ உச்சபட்ச பயத்தில் வெளிப்படையாகவே நடுங்கிக் கொண்டிருந்தான். அதன் பின் ஷியாமை சிறப்பாக வரலாறு காணாத வகையில் ஆரோன் கவனித்தது எல்லாம் தனி கதை. அடுத்து ஒரு சிறு கவனக்குறைவால் ஏற்பட இருந்த பெரும் இழப்பில் இருந்து தங்களை மீட்ட குப்தாவிற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அவருக்கு ஆறு மாதத்திற்கு பிறகு கூர்க்கில் கட்டி தருவதாக இருந்த ரிசார்ட்டை உடனேயே கட்டி தருவதாக முடிவு செய்தவர்கள் அதற்காக கூர்க் வந்தபோதுதான் அங்கு ரித்திகா மற்றும் ரிஷிகாவை இருவரும் சந்திக்க நேர்ந்தது. வழக்கமாக கட்டுமான பணி துவங்குவதற்கு முன்பு ஒருமுறை வந்து தங்களின் திட்டப்படி எங்கு எப்படி எப்போது எது நடக்க வேண்டும் என்றெல்லாம் அங்கு பணியில் இருப்பவர்களுக்கு கட்டளையிட்டுவிட்டு கிளம்பி செல்பவர்கள் இடையில் ஒரு முறையும் பணி முடிவதற்கு ஒரு முறையும் வந்து சரிபார்த்து கொள்வதே வழக்கம். ஆனால் இந்த முறை தங்கள் நன்றியை தெரிவிக்கும் விதமாக சிறப்பான முறையில் உடன் நின்று பல விஷயங்களை செய்து கொடுக்க அவர்கள் முயல, தன் வெகுநாள் ஆசையான கூர்க்கில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்ட வேண்டும் என கூறினார் குப்தா. அதற்காக ரிசார்ட் கட்டும் இடத்திற்கு அருகிலேயே அவர் ஒரு இடமும் வாங்கி வைத்திருக்க, திடீரென தன் ஐம்பதாவது திருமண நாள் பரிசாக அதை தன் மனைவிக்கு கொடுக்க ஆசைப்படுவதாக கூறினார் குப்தா. வழக்கமாக இது போன்ற புதிய வேலைகளை எல்லாம் இடையில் ஒத்துக்கொள்ளவே மாட்டான் ஆரோன். ஆனால் அவரின் மீது இருந்த மதிப்பினாலும் மரியாதையினாலும் எந்த மறுப்பும் இல்லாமல் செய்து தருவதாக சம்மதித்தான். அதில் வேக வேகமாக வேலைகள் நடக்க, இப்போது ஒரு புது பிரச்சனையாக இன்டீரியர் வேலை செய்ய அங்கு இவர்கள் ஆட்களுக்கு நேரமில்லை. ஏனெனில் முன்பே திட்டமிட்டிருந்தபடி அடுத்தடுத்த வேலைகள் அவர்களுக்கு தயாராக இருந்தது. இந்த ஒரு வேலைக்காக அவர்களை இங்கு தங்க வைத்தால் மற்ற வேலைகள் எல்லாம் தாமதமாகி போகும். சக்கரவர்த்தி குழுமத்தில் இது போன்ற வேலைகளை செய்யவே பத்து குழுக்கள் உண்டு. ஆனால் அந்த பத்து குழுக்களுமே இப்போது அவர்களுக்கான வேலைகளில் பிஸியாக இருந்தன. திடீரென வந்த ஒரு வேலை என்றாலும் சின்ன வேலைதான் என்பதாலும் மட்டுமே ஆரோனாலும் உடனே அதை எடுத்து செய்ய முடிந்தது. இல்லை என்றால் அவனுமே குப்தாவிடம் அவகாசம்தான் கேட்டிருப்பான். இவர்களிடம் தேடி வந்து வேலை கொடுப்பதற்கான காரணமே வேலையின் தரமும் அழகும் தனி மெருகோடு இருக்கும் என்பதால் தான். அதை எப்போதும் யாருக்காகவும் கெடுத்து கொள்ள ஆரோன் விரும்புவதில்லை. அதே நேரம் எடுத்த வேலையை வியக்கும் வகையில் செய்து முடிக்காமலும் எதற்காகவும் அவன் விடுவதில்லை. ஆனால் புதிதாக ஒரு சிலருக்கு வாய்ப்பு அளிக்கும் வகையில் இன்டீரியர் வேலை செய்யும் குழுக்களை ஒப்பந்த அடிப்படையில் வேலைக்கு எடுக்க முடிவு செய்தான் ஆரோன். இது வழக்கமாக நடப்பதுதான். பெரிய வேலைகள் சில வரும்போது இவர்கள் குழுவோடு சேர்ந்து வேலை செய்ய இப்படி சில குழுக்களை எடுப்பான் ஆரோன். அந்த குழுக்கள் இவர்களின் மேற்பார்வையின்படி அனைத்து வேலைகளிலும் உடன் இருந்து உதவுவார்கள். அதற்கு தகுந்த ஊதியமும் அவர்களுக்கு மற்ற இடங்களில் கிடைப்பதை விட அதிகமாகவே கிடைக்கும். அதனால் இப்படி ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்யக்கூட இவர்கள் நிறுவனத்திற்கு வர பெரும் போட்டியே நடக்கும். இப்போது அது சம்பந்தப்பட்ட வேலைகளை அவிரன் பார்த்து கொள்ள இவர்கள் எதிர்பார்க்கும் வகையிலான திறமையாளர்களுக்கான தேடுதல் வேட்டை தொடர்ந்து நான்கு ஐந்து நாட்களாக நடந்து கொண்டே இருந்தது. ஆனால் இவர்கள் எதிர்பார்க்கும் அளவுக்கு அருகில் கூட யாரும் வரவில்லை. அவசரமாக தேடினால் எதுவும் அமையாது என்பது ஆரோனுக்குமே புரிய, இந்த இன்டர்வியூ போதும் அவி, இதோட நிறுத்திடு, நம்ம ஆட்கள்ல யாருக்காவது ஒரு சின்ன கேப் இருக்கான்னு பாரு, அவங்கள இங்க கொண்டு வந்து பாத்துக்கலாம் என்று கூறிவிட்டு வேறு வேலையாக கிளம்பி வெளியில் சென்று விட்டான் ஆரோன். எந்தெந்த குழுக்கள் எங்கெங்கு என்னென்ன வேலையில் இருக்கிறார்கள் என்ற ஷெட்யூலை தீவிரமாக அலசி ஆராய்ந்து பார்த்துவிட்டான் அவி. யாருமே இப்போது கிளம்பி வரும் நிலையில் இல்லை. இதில் உண்டான தலைவலியோடு தன் மடி கணினியுடன் போராடியபடி அவி ஒரு காஃபி ஷாப்பில் அமர்ந்திருந்த போதுதான் மீண்டும் ரிஷியையும் ரித்தியையும் சந்தித்தான்.
கிட்டத்தட்ட அவர்களை சந்தித்து பத்து நாட்களுக்கும் மேலாகி இருந்தது. அவிக்கு இரண்டு மேசை தள்ளி இருந்த இடத்தில் வந்து அமர்ந்தவர்களை வியப்பாக பார்த்தவன், ஹே காய், இன்னும் உங்க ஹாலிடேஸ் முடியலையா என்றான். இத்தனை நாள் இங்கு இருக்கிறார்களே என்ற வியப்போடு அவி இவர்களை சந்தித்த அன்றே ஆரோனிடம் விசாரித்து இவர்களை எப்படி தெரியும் என்ற தகவலை அறிந்து கொண்டிருந்தவன் நண்பர்களோடு சுற்றுலா வந்திருப்பதாகவே நினைத்திருந்தான். நாங்க ஹாலிடேஸ்க்கு வரல, எங்க ஒர்க் சம்பந்தமா வந்திருக்கோம் என்ற ரிஷியை யோசனையாக பார்த்தவன், இந்த மலை பிரதேசத்தில் அப்படி என்ன வேலை இருக்கக்கூடும் என்று அறிந்து கொள்ளும் சாதாரண குரலில், ஓ அப்படி என்ன வேலை என்று கேட்டவாறே அவன் மேசையிலேயே அவர்களையும் வந்து அமர்ந்து கொள்ள சொன்னான் அவி. நாங்க இன்டீரியர் டெக்கரேட்டர்ஸ், இங்க எங்க ஃப்ரெண்டு அண்ணாவோட ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் டிசைன் செய்ய வந்தோம் என்றாள் ரிஷி. அதில் வியப்பாக அவளை பார்த்தவன், உங்க ஒர்க் சாம்பிள் நான் பார்க்கலாமா என்று லேசான ஆர்வத்தோடு கேட்கவும் அவனின் ஆர்வத்திற்கான காரணம் புரியவில்லை என்றாலும் அவியின் மேல் உண்டாகி இருந்த சிறு ஈர்ப்பின் காரணமாக எந்த மறுப்பும் சொல்லாமல் தன் கையில் இருந்த டேபில் இருந்த தங்கள் வேலைகளை ஒவ்வொன்றாக காண்பித்தாள் ரிஷி. இதில் எதிலுமே தலையிடாமல் ரிஷிக்கு அருகில் அமர்ந்திருந்த ரித்தியின் பார்வை அந்த காஃபி ஷாப் முழுக்க எதையோ தேடி அலைந்து ஏமாந்து கொண்டிருந்தது. ரிஷி அலைபேசியில் பேசியவாறே காஃபி ஷாப்பிற்குள் வர அவளுக்கு அருகே வேடிக்கை பார்த்து கொண்டு வந்த ரித்தியின் பார்வையில் அன்று இரவு ஆரோன் வந்த கார் இங்கு வாசலில் நிற்பது பட்டது. அதில் ஆரோன் தான் உள்ளே இருப்பதாக எண்ணி ஒரு ஆவலோடு வந்திருந்தவளுக்கு ஏமாற்றமே கிடைத்தது. இங்கு இருந்ததோ அவி. அதில் அருகில் எங்காவது ஆரோன் இருக்கக்கூடும் என்ற எண்ணத்தில்தான் பார்வையை சுழற்றி கொண்டிருந்தாள் ரித்தி. அவர்களின் வேலையை வாங்கி பார்க்க துவங்கினான் அவி. ஆனால் அது இவர்கள் எதிர்பார்த்திருந்த அளவுக்கு இல்லை என்றாலும் கூட இதுவரை தேர்வுக்கு வந்திருந்தவர்களை விட அதிக தரத்தோடே இருந்தது. இதை கண்ட அவிக்கு இவர்களை ஏன் இந்த வேலைக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்ற எண்ணம் மனதில் உண்டாக ரிஷியை நிமிர்ந்து பார்த்து, ஒரு சின்ன வேலை இருக்கு, செய்வீங்களா என்றான் அவி. ஏன் செய்ய மாட்டோம், அதுதானே எங்க வேலை. ஆனா நாங்க நாளைக்கு ஊருக்கு போறதா இருக்கோமே என ரிஷி கேள்வியும் தயக்கமுமாக நிறுத்தினாள். ஏனெனில் அவியின் வார்த்தைகளில் ஏதோ ஒரு தயக்கம் தெரிந்தது. வேலை உறுதி என்றால் ஊருக்கு செல்ல எடுத்திருந்த பயண சீட்டை ரத்து செய்யலாம். ஆனால் அவியே யோசனையோடு கூறுவதைக் கண்டே அவளும் தங்கள் திட்டத்தை பற்றி அவனுக்கு கோடிட்டு காண்பித்திருந்தாள். ரிஷியைப் போலவே அவிக்கும் முதல் பார்வையிலேயே அவள் மேல் ஒரு ஈர்ப்பு உண்டாகி இருந்தது. ஆனால் அதை எந்த வகையில் சேர்ப்பது என தெரியாத ஒரு குழப்பமும் அவனுள் இருக்க, உடன் சேர்ந்து வேலை பார்க்கும் இந்த சந்தர்ப்பம் இதை பற்றி தெளிவாக அறிந்து கொள்ளவும் உதவும் என நினைத்தான் அவி. ஓ, அப்போ ஒரு ஒன் ஹவர் டைம் கொடுங்க, நீங்க இங்க இருக்க வேண்டி வருமா என்னன்னு முடிவு செஞ்சு நான் சொல்லிடுறேன் என்றான் அவி.
அதற்கு ரிஷியும் சம்மதிக்க அவர்களின் படைப்புகளை தன் கணினிக்கு மாற்றிக்கொண்டவன் அதை ஆரோனின் பார்வைக்கு அனுப்பி வைத்தான். அதில் யார் எவர் என்ற எந்த விவரமும் சொல்லாமல் படைப்பை மட்டும் அனுப்பி வைத்தவன் ஆரோனின் பதிலுக்காக காத்திருந்தான். ஏனெனில் தன் உடன் பிறந்தவனை பற்றி அவிக்கு தெரியாதா? இது இவர்களுடையதுதான் என தெரிய வந்தால் படைப்புகளை கூட பார்க்காமல் வேண்டாம் என ஒதுக்கி விடுவான் என்று தெரிந்ததினாலேயே புதிதாக தேர்வுக்கு வந்திருக்கும் படைப்பு என்று மட்டும் குறிப்பிட்டு அனுப்பி வைத்திருந்தான் அவி. அவனின் பரீட்சை முடிவுக்கு கூட இவ்வளவு படபடப்பாக காத்திருந்திருப்பானோ என்னவோ. ஆனால் ஆரோனிடம் இருந்து அழைப்பு வர எடுத்துக்கொண்ட அடுத்த இருபது நிமிடங்களுக்குள் அத்தனை பரபரப்போடு இரண்டு நிமிடத்திற்கு ஒரு முறை கடிகாரத்தை பார்ப்பதும் பின் மேஜையில் விரலை கொண்டு மெல்ல தாளமிடுவதுமாக அமர்ந்திருந்தான் அவி. அவன் வெகுவாக எதிர்பார்த்திருந்த அழைப்பும் வர, ஒர்க்ஸ் எல்லாம் பாத்தியா ஆரு என்று பரபரப்பாக கேட்டான் அவி. ம், பார்க்க நல்லா தான் இருக்கு. ஆனா இன்னும் கொஞ்சம் ட்ரெயின் செஞ்சா போதும், நம்ம ஒர்க்குக்கு பர்ஃபெக்டா செட் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க எந்த குரூப்ஸ், எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எப்படியும் நாம ட்ரெயின் செஞ்சிடலாம், அது பிரச்சனை இல்லை. நம்ம அப்ரூவல் இல்லாம எந்த ஒர்க்கும் நடக்க போறதும் இல்லை. அவங்க ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் நம்ம ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சேர்ந்தா கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வேலை தெரிஞ்சா போதும், என்னால எனக்கு தேவையானதை கேட்டு வாங்கிட முடியும். அவங்க எக்ஸ்பெக்டேஷன் என்ன என்று படபடவென ஆரோன் பேசிக்கொண்டே செல்ல சிறு நிம்மதி பெருமூச்சோடு அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தான் அவி. பெரிய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை ஆரோ. இப்போ ஒரு ஒன் இயரா தான் சின்ன லெவல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு டீம் ஃபார்ம் செஞ்சு ரன் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ வரை பெரிய ஒர்க் எதுவும் செஞ்சது இல்லைன்னு நினைக்கிறேன். பட் ஒர்க் நீட்டா இருக்கு என்றான் அவி. ஓ என சில நொடிகள் அந்த பக்கம் அமைதியாக ஆரோன் ஏதோ யோசிப்பது அவனின் அமைதியிலேயே தெரிய, எங்கே வேண்டாம் என்று விடுவானோ என்ற தவிப்பு அவியினுள் எழுந்தது. அவி சொல்லப்போகும் பதிலை ஆவலோடு எதிர்பார்த்து ரிஷி அவன் முன் அமர்ந்திருக்க, அந்த விழிகளில் தெரிந்த எதிர்பார்ப்பை பொய்யாக்க விரும்பாத அதே அளவு தவிப்போடுதான் ஆரோன் சொல்லப்போகும் பதிலுக்காக காத்திருந்தான் அவி. இங்கு ஆரோனின் பதிலுக்காக அவி காத்திருக்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. ஆரோனுக்கு எந்த அளவுக்கு முடிவெடுக்க உரிமை உள்ளதோ அதே அளவுக்கு உரிமை அவிக்குமே உண்டு. இவர்களை வைத்துத்தான் இந்த வேலை செய்ய வேண்டும் என அவி முடிவெடுத்தால் ஆரோனும் அதை மறுக்கப் போவதில்லைதான். ஆனால் ஆரம்பம் முதலே இருவருக்குள்ளும் பிரச்சனைகள் வரக்கூடாது என்று ஓரளவு வேலைகளை பிரித்து கொண்டார்கள் இருவரும். இவை எதுவும் பேசி பிரித்து கொள்ளப்பட்டதில்லை, புரிதலின் காரணமாக பிரித்து கொள்ளப்பட்டதுதான். அதேபோல் சில இடங்களில் பாவம் பரிதாபம் என்று பார்க்கும் அவியை விட எதற்கும் வளைந்து கொடுக்காத ஆரோனின் முடிவுகளை தொழிலுக்கு சரிப்பட்டு வரும் என்று புரிந்து அவியே பல நேரங்களில் இரண்டடி பின்னுக்கு நிற்பான்.
அது இப்போது வரைக்கும் கூட தொழிலில் எல்லா வகையிலும் சாதகமாகவே இருந்துள்ளது. அதனாலேயே இப்போதும் முடிவெடுக்கும் உரிமையை ஆரோனிடம் விட்டுவிட்டு காத்திருந்தான் அவி. ஓகே அவி, இவங்களையே ஃபிக்ஸ் செஞ்சுக்கலாம். சின்ன ஒர்க் தானே, பெரிய கெஸ்ட் ஹவுஸும் இல்லை. ஆனா நம்ம பேரும் கெட்டு போகக்கூடாது. நம்ம சொல்றத அதே போல செஞ்சு கொடுப்பாங்களான்னு மட்டும் கன்ஃபார்ம் செஞ்சுக்கோ. நமக்கு இப்படி நியூ டீம் தான் இப்போதைக்கு தேவை. நாளைக்கு ஆஃபீஸ் வந்து மீட் பண்ண சொல்லு என்று விட்டு ஆரோன் வைத்துவிட அவன் பேசியதையெல்லாம் இவர்கள் இருவரிடமும் கூறிய அவி, உங்களுடைய டேலண்ட்டை ப்ரூஃப் செய்ய இது ஒரு நல்ல சான்ஸ், மிஸ் செஞ்சிடாதீங்க என்றான். அதற்கு இருவருமே லேசான தயக்கத்தோடே தலையை அசைக்க, இந்த வேலையை மட்டும் நீங்க சரியா செஞ்சிட்டீங்கன்னா உங்க ஒர்க் ஆருக்கு மட்டும் பிடிச்சு போச்சுன்னா எங்க குரூப்ல ரெகுலரா உங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுக்கவும் ஆரு ஸ்டார்ட் செஞ்சிடுவான் என்றான் அவி. இது ஒரு நல்ல வாய்ப்பாகவே அவர்களுக்கு தோன்ற, கண்டிப்பா எங்க பெஸ்ட்டை நாங்க கொடுப்போம், நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சரியான நேரத்துக்கு அங்க இருப்போம் என்ற ரிஷியை மறுப்பாக பார்த்தவன், நீங்க டீமா ஒர்க் செய்யறது எல்லாம் ஓகே, பட் எல்லா விஷயத்துக்கும் இப்படி கூட்டமா வர்றது செட் ஆகாது. முக்கியமா ஆருக்கு பிடிக்காது. யாராவது ஒருத்தர் முன்ன நின்னு பேசுறது போல இருந்தா ஓகே, அது யாருன்னு தெளிவா பேசி நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க என்றவனின் பார்வை நீயே முன்னே நின்று பேசு என ரிஷியிடம் சொல்லாமல் சொல்லியது. அதற்கு இருவரும் ஒரே போல் ஓகே டன் எனவும், அப்போ நாளைக்கு இந்த அட்ரஸ் வந்து எங்களை பாருங்க என அவர்கள் இப்போது தங்கியிருந்த ஹோட்டலில் தொழில் சம்பந்தப்பட்டவர்களை சந்திக்க என ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு அறையின் எண்ணை எழுதி கொடுத்தான் அவி. மறுநாள் இவர்கள் அங்கு சென்றபோது அந்த அறையில் ஆரோனே அமர்ந்திருந்தான். இவர்கள் இருவரையும் கண்டதும் கேள்வியாக அவன் நெற்றியை சுருக்க அவி கொடுத்திருந்த கார்டை அவன் முன் வைத்தாள் ரிஷி. அந்த கார்டையும் இவர்களையும் ஒரு பார்வை பார்த்தவன் எதுவும் பேசாமல் அமர்ந்திருக்க வேறு வேலையாக வெளியில் சென்றிருந்த அவி வேகமாக அங்கு வந்து சேர்ந்தான். அவன் வந்த வேகத்தையும் ரிஷியை கண்டு புன்னகைத்ததையும் அதே நேரம் அவியை கண்டதும் அவளுள் உண்டான நிம்மதியையும் கூர்மையாக பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான் ஆரோன்.